வணக்கம், நான் அருண்குமார் தெட்சிஸ். வீணடிப்பு. கர்நாடகா கூடுதல் வழங்கிய 63 TMC Kaveri நீரை தமிழகம் வீணடித்துள்ளது. கதவணைகள் கட்டிய முடுக்கத்தாலும் ஆறுகள் இணை திட்டத்தின் கிடப்பில் போட்டதாலும் இந்த அமளி தொடர்வதாக கூறப்படுகின்றது. தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை உள்ளிட்ட டெல் மாவட்டங்களில் பாசனம் ஆதாரமாக சேலம் மாவட்டம் மேட்டூர் அணை உள்ள. இதன் முழு கொள்ளளவும் 93.40 TMC ஆகும். அணை உள்ள இதன் மூலம் இந்த அணையின் வாயிலாக நாமக்கல், ஈரோடு, சென்னை, சேலம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் குடிநீர் தேவையும் பூர்த்தி செய்யப்படுகின்றன. மேட்டூர் அணையின் நீராதாரமாக கர்நாடகாவில் இருந்து வரும் காவிரி நீரையும் உள்ள தமிமுகத்திற்கும் ஆண்டுதோறும் 177.25 TMC Kaveri நீரை கர்நாடக அரசு வழங்க வேண்டும். இந்த நீரை மேட்டூர் அணையில் சேமிக்கப்பட்டு தேவைக்கேற்ப பாசனம் மற்றும் குடிநீர் பயன்பாட்டுக்கும் திறக்கப்படும். தமிழகத்திற்கு மாதந்தோறும் திறக்க வேண்டிய காவிரி நீரின் அளவை காவிரி மேலாண்மை ஆணையம் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. முறையின்படி கர்நாடகா நீர் வழங்குவதையும் கண்காணிக்க பிலிவு குண்டுலும் என்ற இடத்தில் நீரளவை தளமும் அமைக்கப்பட்டு உள்ளது. கர்நாடகாவில் தென்மேற்கு பருவமழை கொட்டி தீர்க்கும் காலங்களில் தமிழகத்தில் கூடுதல் நீர் திறக்கப்படும். அங்குள்ள அணைகளிலும் நீர் இருப்பு குறைதலும் தமிழகத்திற்கு நீர் திறப்பு நிறுத்தப்படும். இதனால் தமிழகத்தில் ஆயும் நீரை காவிரியின் வெள்ள வடிகாலாகவே கர்நாடகா பயன்படுத்தி வருகின்றன. அதே நேரத்தில் கர்நாடகா அதிக அளவில் நீரை திறக்கும் போது அந்த கடலுக்கு அனுப்பி வீணடிப்பதும் நீரை திரும்பி திறக்கும் போது உச்சநீதிமன்றம் முறையிடுவதும் தமிழகத்தின் அரசு வழக்கமாக உள்ளது. 63 TMC நீர் வீணாகும். ஒவ்வொரு ஆண்டு நீர் வழங்கும் தவணை காலமாக ஜூன் 1இல் துவக்கம் ஆண்டுதோறும் மே 31 வரை நீடிக்கும். அதன்படி 2024-25 ஆண்டுக்கு நீர் வழங்கும் தவணை காலம் கடந்த ஆண்டு ஜூன் 1இல் துவங்கி கடந்த மே மாதம் 31 முடிவடைந்தது. இந்த காலகட்டத்தில் 177.2 TMCக்கும் பதிலாக 306 TMC நீரை கர்நாடகா வழங்கியுள்ளது. அதாவது நிர்ணயிக்கப்பட்ட அளவை விட 129 TMC நீரை கூடுதலாக தமிழகத்திற்கு கிடைத்துள்ளது. இவ்வாறு கிடைத்த நீரில் பாசனம், குடிநீர், மேட்டூர் அணை சேமிப்பு போக 63 TMC நீரை வெளிக்கொண்டு கொள்ளிடமும் கீழணை வழியாக கடலுக்கு அனுப்பி வீணடிக்கப்பட்டு உள்ளது. முதல் பக்கம் தொடர்ச்சியாக கொள்ளிட ஆற்றில் கடலூர் மாவட்டம் ஆதனூர், மயிலாடுதுறை மாவட்டம் குமாரமங்கலம் இடையே 516 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கதவணை கட்டும் பணியின் 2020இல் துவங்கியது. நிலம் கையகப்படுத்துவதில் ஏற்பட்டுள்ள தாமதத்தால் பணி இழுபறியாக உள்ளது. கரூர் மாவட்டம் தஞ்சை புகழூரில் காவிரி ஆற்றின் குறுக்கே 406 கோடி ரூபாயில் கதவணை கதவணை காட்டும் இழுக்கம்பட்டியாக உள்ள மேட்டூர் அணையின் வெள்ளி உபரிநீர் நீரை சேலம் மாவட்டம் சரபங்கா வடிவத்தில் உள்ள 79 ஆறுகளில் கொண்டு செலுத்த திட்டம் 673 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் துவக்கப்பட்ட முடக்கப்பட்டால் உள்ளது. காவிரி வைகை குண்டாறு இணைக்கும் திட்டத்திற்கு 6,941 கோடி ரூபாயும் தேவைப்படுகின்றன. நிதி ஒதுக்கப்படாததால் இத்திட்டத்தின் பணிகளுக்கு கிடப்பில் மேட்டுப்பட்டும் உள்ளது. இதனால் போன்ற நீர் சேமிப்பு பணிகள் முடிவடையாததால் காவிரி அரிதாக கிடைக்கும் நீரின் பெரும் பகுதியை ஆண்டுதோறும் கடலுக்கு அனுப்பி வீணடிக்கப்படும் அவலம் நீடிக்கின்றது. நன்றி.